வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்களைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் ஓம் போற்றி ஓம் நமஸ்ரீபாய் அருட் தந்தை மகரிஷி அவர்களின் பிறந்த நாளில் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேஸ் பிரியா இலக்கியவியல் மீனா வணிகவியல் அபிநவியாவின் தோழன் கனிப்பறித்துறை அனுசியாவின் அண்ணன் எம் காம் தீபிகாவின் தங்கை அனுசியா பிகாம் சி ஏ நல்லதம்பி பள்ளி எட்டாம் வகுப்பு அனன்யா ஆகியோரும் மனநாள் காணும் நண்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் ஓம் போற்றி நம சிவாய் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் ஓம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகணைந்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு பற்றாத நிதி வேண்டும்